சங்கராபுரம் தாலுகா பூட்டை கிராமத்தில் பழமை வாய்ந்த பூட்டை மாரியம்மன், அருள்மிகு மாரியம்மன் திருவிழா நடைபெறும் ஒவ்வொரு ஆண்டும். கடந்த 15 வருடங்களாக நல்லாசிரியர் முகமது ஹுசேன் அவருடைய தூண்டுதலின் பேரில் ஒரு மாபெரும் அன்னதான நிகழ்வு கடந்த 15 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. ஆமினா அறக்கட்டளை, சங்கராபுரம் ஜெய் பிரதர்ஸ் நற்பணி மன்றம் மற்றும் கடந்த 3 ஆண்டுகளாக இன்னர்வீல் கிளப் இணைந்து நடத்துகின்ற மாபெரும் நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் ஒவ்வொரு வருடமும் ஒரு 5000 பேர் அளவுக்கு ஒரு அன்னதானம் நடைபெறுகிறது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து கலந்து கொண்டு சிறப்பிக்கின்றார்கள். ஜாதி மதம் பேதமின்றி அனைவரும் ஒன்று அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இந்த அன்னதானம் நடைபெற்று வருகின்றது.
தென்னார்காடு மாவட்டத்தில் மிகவும் புகழ்வாய்ந்த இந்த கல்வராயன் மலை வாழ் மக்களுக்கும் இந்த சங்கராபுரம் பகுதி மக்களுக்கும் மிக முக்கியமான ஒரு திருத்தலம் அருள்மிகு பூட்டை மாரியம்மன் திருத்தலம். இந்த திருத்தலம் ஏறத்தாழ ஒரு 500 ஆண்டுகளாக இருக்கக்கூடிய பழமையான இந்த கோவில். இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயில். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏறத்தாழ 1 லட்சம் மக்களுக்கு இது வந்து குலதெய்வமாக வழிபடுறாங்க. இந்த கோவில் வந்து பன்னெடுங்காலமாக வந்து வருடந்தோறும் வந்து ஆடி மாதத்தில் இங்கே வந்து திருவிழா நடைபெற்று வருகிறது. இந்த வருட திருவிழா கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் எங்களது ஆமினா பெண்கள் நலவாழ்வு மற்றும் கல்வி அறக்கட்டளையும் ஜெய்பிரதர்ஸ் நற்பணி மன்றமும் மரியாதைக்குரிய அண்ணார் திரு கபடி ஜெயக்குமார் அவருடைய கபடி விஜயகுமார் அண்ணன் அவருடைய தலைமையில் வந்து நாங்கள் வந்து ஏறத்தாழ ஒரு 5000 பேருக்கு நாங்கள் வந்து அன்னதானம் தொடர்ந்து வழங்கிட்டு வரோம். இந்த ஆண்டும் வழங்குறோம். இறைவனுடைய அருளால் தொடர்ந்து சாதி சமயமற்ற இந்த சமூகத்தில் நாங்கள் வந்து எங்களுடைய இந்த திருவிழாவுக்கு வரக்கூடிய பக்த கோடிகள் அனைவருக்கும் வரக்கூடிய ஆண்டுகளில் தொடர்ந்து 10,000 மக்களுக்காக வழங்கணும்னு எங்களுடைய வேண்டுதலை வைக்கிறோம். நாங்கள் தொடர்ந்து இது வந்து எங்களுடைய ஆயுள் முழுக்க இந்த அன்னதான திட்டத்தை நாங்கள் தொடர்ந்து செயல்படுத்துவோம். இதுக்கு ஒத்துழைப்பு நல்கிய சங்கராபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியவங்களுக்கும், இதற்கு வந்து எங்கள் கூட சேர்ந்து பணியாற்றக்கூடிய மரியாதைக்குரிய ஜெய்பிரதர்ஸ் நற்பணி மன்றத்துடைய தலைவர் திரு விஜயகுமார் அவருடைய சகோதரர்களுக்கும், அவர் கூட இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும், நண்பர்கள் குழுவுக்கும் என்னுடைய நன்றி. வணக்கம்.